யோகெபேத். யோகெபேத் என்கிற பேரை நம்மில் அநேகர் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். வேதத்துல 2 முறை மட்டுமே யோகெபேத் என்கிற பெயர் வருகிறது. யோகெபேத் என்பதற்கு கர்த்தரின் மகிமை என்று அர்த்தம். அவள் கணவன் பெயர் அம்ராம். சாத்தியமற்ற சூழ்நிலைகளில தேவன் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்தவள் யோகெபேத். மீரியாம், ஆரோன், மோசே என்பவர்களின் தாய். சிறந்த தாய் மட்டுமல்ல, தேவனுடைய திட்டத்தில் ஒரு பயங்கரமான அடக்குமுறையின் காலகட்டத்தில் அவள் வாழ்ந்தாள். அவர்கள் அடிமைகளாக்கப்பட்டிருந்தார்கள். அடிமைகளுக்கு பிறக்கும் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று போட வேண்டும் என்கிற சட்டம் அவர்கள் வாழ்ந்த தேசத்தில் விதிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் யோகபேத்துக்கு ஒரு ஆண் பிள்ளையை தேவன் கொடுத்தார். யோகபேத்துடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது. யோகெபேத் விசுவாசத்தில் செயல்பட்டாள். தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு அவள் முடிவு செய்து ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதில் கீழ்பூசி தன் குழந்தையை அதில் வைத்து ஆற்றங்கரையோரத்தில் உள்ள நாணல்களில் கிடத்தினாள். அவளுடைய செயல்கள் தேவனுடைய திட்டத்தில் அசாதாரணமான நம்பிக்கையை வெளிப்படுத்தினது. பார்வோனின் மகள் அந்த பிள்ளையை பார்த்து இரக்கப்பட்டு தன் சொந்த மகனாக தத்தெடுத்து கொண்டாள். அந்த பிள்ளைக்கு மோசே என்று பெயரிட்டார். யோகெபேத் கூலிக்கு பால் கொடுக்கும் தாயாக மாறினாள். தேவன் செயல்பட்ட விதத்தை பாருங்க. எந்த பார்வோன் ஆண் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும் என்று சட்டம் போட்டானோ அவன் வீட்டிலேயே மோசே வளர்க்கப்பட்டார். சிறந்த படிப்பும் சிறந்த உணவுகளும் சிறந்த உடைகளும் வழங்கப்பட்டு இளவரசனாக மோசே வளர்க்கப்பட்டார். ஒரு தாயாக யோகபேத்துடைய பங்கு சிறந்த தலைவர்களை தேசத்திற்கு கொடுத்தது. அவளுடைய 3 பிள்ளைகளும் தேவனுடைய பணிக்கு தனித்துவமாக அவர்கள் பங்களித்து சிறந்து விளங்கினார்கள். மீரியாம் தீர்க்கதரிசியாகவும் ஆராதனை வீராங்கனையாகவும் பெண்களுக்கு தலைவியாகவும் செயல்பட்டாங்க. ஆரோன் பிரதான முதல் ஆசாரியனாய் விளங்கினார். மோசே ஒரு நல்ல தலைவனாய் இஸ்ரவேல் தேசத்திற்கு மாறினார். ஆபத்துகளுக்கு மத்தியிலும் யோகபேத்துடைய துணிச்சலும் தேவன் மீதுள்ள அசைக்க முடியாத விசுவாசமும் கீழ்ப்படிதலும் அவளுடைய தியாகமும் நம்மை வியக்க வைக்கிறது. இன்றைய பெற்றோர்களுக்கான பாடம் என்ன தெரியுமா? தேவன் நமக்கு கொடுக்கும் பிள்ளைகளை ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம் வளர்க்க வேண்டும். ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். அவர்களை ஊக்கப்படுத்தி கர்த்தருக்குள் நாம் அவர்களை நடத்த வேண்டும். மோசே போல நல்ல தலைவர்கள் வேண்டுமானால் நாம் யோகபேத்தை போல விசுவாசத்திலும் அன்பிலும் தியாகத்திலும் அர்ப்பணிப்புள்ளவர்களாய் தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தையை பற்றி கொண்டு ஒரு நல்ல வழிகாட்டியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் மாறும்போது வருங்கால தலைமுறையாகிய நம்முடைய பிள்ளைகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதில் துளி அளவும் சந்தேகமே கிடையாது.